தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனம் ஒன்பது. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. ஆபிரகாமின் தேவனும் நீர்தானையா, ஈசாக்கின் தேவனும் நீர்தானையா, யாக்கோபின் தேவனும் நீர்தானையா, என்னுடைய தெய்வமும் நீர்தானையா. ஆபிரகாமின் தேவனும் நீர்தானையா, ஈசாக்கின் தேவனும் நீர்தானையா, யாக்கோபின் தேவனும் நீர்தானையா, என்னோட தெய்வமும் நீர்தானையா. என்னுடைய உழைப்பையை யார் வந்து பறித்தாலும் என் தலை உயர்த்துபவர் நீங்க தானையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா.
எம்மை நேசித்து வழிநடத்தி வருகின்ற அன்பு தெய்வமே இறைவா, ஆபிரகாமின் தேவனாய், யாக்கோப்பின் தேவனாய், ஈசாக்கின் கடவுளாயிருந்து எம்மை அன்பு செய்து வருகின்ற பரலோக தந்தையே, ஒன்றுக்கும் உதவாத எம்மையும் உருவாக்கி பிதாவின் மகனாயிருந்து நாசரேத்தூர் இயேசுவாய் நற்கருணைநாதராயிருக்கின்ற இயேசு ஆண்டவர அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து துணையாளராய், துயர் நீக்கும் அவராய், வழிகாட்டியாய், வலுவூட்டுபவராயிருக்கின்ற தூய நலாவியானவர மூவரு இறைவா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அந்தி ம சந்தி மதியம் என உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே இறைவா, இதோ ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு புதிய புதிய நாளாக தந்து ஆசிர்வதிப்பது போல இதோ அதிசயமான அற்புதமான நீர் உமது வல்லமையினால், உமது ஆற்றலினால், கிருபையினால் பொதுக்காலம் பதினேழாவது ஞாயிறை அர்த்தமுள்ள வகையில் கடன் திருநாளை நாங்கள் கொண்டாட, உமது இறை வார்த்தையை ஆழ் ஆர்வத்தோடு நாங்கள் படிக்க, அதை எங்கள் வாழ்க்கையிலே கொண்டு போக இந்த நாளை எங்களுக்கு ஒரு கொடையாக கொடுத்தீர். ஜெபம் செய்வது எப்படி என்பதனை உம்மிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். இதோ இன்றைய நாளின் நற்செய்தி வாசகங்கள் மற்றும் திருவழிபாட்டு வாசகங்கள் ஒவ்வொன்றும் உம்மோடு நாங்கள் எந்த அளவிற்கு ஜெபத்தில் ஆழப்பட வேண்டும் என்பதனை அறிந்தோம் ஆண்டவர. இறை தந்தையோடு அன்று நீர் கொண்டிருந்த அந்த உறவு நிலை எங்களுக்கு எப்பா என்னாலும் இருக்க வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். ஆபிரகாமும் சோதோம் கொமோரா மக்களுக்காக பரிந்துரைத்து உம்மிடம் ஜெபித்த அந்த ஜெபத்தை போலவும் நாங்கள் நீர் எவ்வாறு இறை தந்தையிடம் அனைத்தையும் உமது திருவுளம் என்ற முறையில் ஏற்று ஜெபித்தீரோ அந்த மனநிலையை நாங்களும் பெற்று வாழ்ந்து, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற உமது வார்த்தையை எங்களது மனக்கண் முன் ஒவ்வொரு நாளும் நிறுத்தி நாங்கள் கேட்டு உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எங்கள் வாழ்க்கையில எங்கள் வாழ்க்கை பயணத்திலே இருக்க இன்றைய நாளை நீர் எமக்கு கொடையாக கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த நாளின் ஆசீர்வாதங்களுக்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் ஆட்சிமைக்காகவும் நன்றி கூறுகின்றோம். குடும்பத்தோடு இணைந்து திவ்ய திருப்பலியிலே நாங்கள் கலந்து கொள்ள எங்களது ஆன்மாவிற்கு உணவை நீர் கொடுத்தீர், அதற்காக நன்றி. இன்றைய நாள் முழுவதும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள இந்த ஓய்வு நாளை நீர் எமக்கு ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக நன்றி. இந்த ஓய்வு நாளிலும் நாங்கள் உமது திவ்ய வார்த்தைக்கு செவி கொடுத்து இறை வார்த்தையை குடும்பமாக இணைந்து ஜெபித்து தியானிக்க கொடுத்த வாய்ப்புகளுக்காகவும் வசதிகளுக்காகவும் நன்றி. அனைத்திற்காகவும் நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த உமது ஆசீர் இந்த நாள் முழுவதும் இருந்தது போல இந்த இரவு வேளையிலும் எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களோடு மட்டுமல்ல, இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளோடும் இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள், திருமண நாள், இன்னும் குடும்பத்தின் பல்வேறு சுப நாட்களை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளோடும் இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபித்து எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.